இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வரும் தேர்தலில் அதிக தொகுதிகள் கேட்பதாகவும் இதற்கு திமுக தலைமை இசையவில்லை என்றும் தெரிய வருகிறது. இதனால் கூட்டணி கட்சியில் உள்ள சில கட்சிகள் அதிருப்தியில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிக தொகுதிகள் கேட்பதாகவும் தெரிய வந்துள்ளன. ஏற்கனவே விசிக இந்த தேர்தலில் திமுகவிடம் அதிக தொகுதிகள் கேட்போம் என்று சொல்லி வருகிறது. கம்யூனிஸ்டுகளின் ஒரு பார்வை தவெக கட்சியின் பக்கமும் திரும்பியிருப்பதாகவும் சில அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மதிமுகவிற்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்காததால் வைகோவும் திமுக மேல் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவரும் விஜயின் பக்கம் திரும்பியிருப்பதாகவும் சில அரசியல் தகவல் தெரிவிக்கின்றன. அதிமுக கூட்டணியில் கடந்த தேர்தலில் அங்கம் வகித்த தேமுதிகவிற்கு அதிமுக ராஜ்யசபா சீட் ஒதுக்காததால் அதுவும் அதிமுக மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் தேமுதிக தவெக கூட்டணியில் இணைவதற்கு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தவெக, தேமுதிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் இன்னும் சில கட்சிகள் விஜய் கட்சியோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து வரும் தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.